கறி மிளகாயும் உருளைக்கிழங்கும் சேர்த்து நல்ல சுவையான பால் கறி நான் எந்த அளவில் என்னென்ன பொருட்கள் சேர்த்து சமைச்சேனான்றதை பதிவிட்டிருக்கிறேன். அஞ்சூறு கிராம் கறி மிளகாயை முழுசாக கழுவி அளவான துண்டுகளாக வெட்டி எடுத்திருக்கிறேன். உருளைக்கிழங்கு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்திருக்கிறேன். உருளைக்கிழங்கையும் பெரிய துண்டுகளாக வெட்டி எடுத்திருக்கிறேன். தேவையான அளவு எண்ணெய் விட்டு சூடாக்கியிருக்கிறேன். எண்ணெய் சூடாகியதும் கால் தேக்கரண்டி கடுகு, அரை தேக்கரண்டி பெருஞ்சீரகம், அரை தேக்கரண்டி வெந்தயம் சேர்த்து பொரிய விட்டுருக்கிறேன். வெந்தயம் வார நல்லா பொரிஞ்சு வர வேணும். ஒரு வெங்காயம் சேர்த்து கொஞ்சம் நேரம் வதங்க விட்ட பிறகு ஐந்து பச்சை மிளகாய்,
மூன்று பெல்லுள்ளியை சின்னதாக வெட்டி சேர்த்துருக்கிறேன்.
தேவையான அளவு கருவேப்பிலை, ஒரு மேசை கரண்டி மாசி கருவாட்டை கழுவி இதோட சேர்த்து வெங்காயம் பொன்னிறமாக வரும் வரைக்கும் பொரிய விட வேணும். வெங்காயம் பொன்னிறமாக வந்ததும் வெட்டி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கையும் கறி மிளகாயும் சேர்த்துருக்கிறேன். இதோட அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நன்றாக கலந்து ஐந்து நிமிடம் வதங்க விட வேணும். வதங்க விடும்போது நான் தண்ணி எதுவும் சேர்க்கையில் இடைக்கிட ஓப்பன் பண்ணி நன்றாக கலந்து விட்டு வதங்க விட்ட நான். உங்களுக்கு விருப்பம் என்றால் இதோட கொஞ்சம் தண்ணி சேர்த்தும் அவிய விடலாம். மாசி கருவாடு உங்கள்கிட்ட இல்லையண்டா சின்ன இறால் கருவாடு, நெத்தலி கருவாடு சேர்த்து பால் கறி சமைச்சிங்களாண்டாலும் நல்லா இருக்கும். மச்சம் உங்களுக்கு விருப்பம் இல்லையண்டா இந்த பொருட்கள் எதையும் சேர்க்காமல் இதே போல் பால் கறி செய்யலாம், அதுவும் நல்லா இருக்கும். உடனே தேங்காய் திருவி பால் எடுத்து சமைக்கிற நீங்களண்டா இவ்வாறு எண்ணெயில் வதக்காமல் தண்ணி பாலை விட்டு அவிய விட்டு பால் கறி செய்தீங்கன்றால் நல்லா இருக்கும். ஐந்து நிமிடத்துக்கு பிறகு தேங்காய் பால், அரை தேக்கரண்டி மிளகுத்தூள் சேர்த்து நன்றாக கலந்து உருளைக்கிழங்கு நல்லா அவியும் வரைக்கும் விட வேணும். நான் தேங்காய் பாலுக்கு ரெண்டு மேசைக்கரண்டி தேங்காய் பால் பவுடரும் ஒரு கப் மெல்லிய சூடான தண்ணி சேர்த்து தேங்காய் பால் செய்து சேர்த்துருக்கிறேன். மிளகுத்தூளுக்கு பதிலாக உங்களுக்கு விருப்பம் வேண்டாம் வெட்டுத்தூள் சேர்த்து பால் கறி சமைச்சிங்களாண்டாலும் அதுவும் நல்லா இருக்கும். இந்த பால் கறி சோறு, ரொட்டி, சப்பாத்தியோடு சேர்த்து சாப்பிடலாம். இவ்வாறு உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா அவிஞ்சு வந்த பிறகு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு பரிமாறலாம்.